Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு மோட்டிவேஷன் ஸ்பீச். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடிக்கும் மிருகத்திடம் நம்பி பழகலாம், நடிக்கும் மனிதனிடம் நம்பி பழகவே முடியாது. ஏனென்றால் அவன் எப்போது வேண்டுமென்றாலும் மிருகம் ஆவான். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில எல்லாம் நம்ம மிருகமாக தான் பழகிட்டு இருக்கோம், மிருக வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். Don't ask for permission to fly. நீ பறக்கணும்னா யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்காத. அதாவது the wings are yours, சிறகுகள் உன்னுடையது தானே, அப்புறம் ஏன் மற்றவங்க கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? இந்த வானம் கூட அதுக்கு நோ சொல்லாது. அதாவது and the sky belongs to no one, so spread your wings and rise. அதனால் என்ன பண்ணணும்? உன் சிறகுகளை விரித்து உயர பறந்து செல். தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. அதனால் காலத்தோடு உழைத்து முன்னேறணும். பயங்களை எதிர்கொள்ளுங்கள், அதில் உங்கள் ஆற்றல் இருக்கிறது. சொன்னது புத்தருங்க. புத்தர் வந்துட்டு அவர் ரொம்ப ஞானி. போதி மரத்தடியில் அவருக்கு ஞானோதயம் கிடைத்தது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாழ்ந்தவரே பயத்தை எதிர்த்து போராடணும்னு சொல்லியிருக்காரு. மற்றவர்கள் உன்னை நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, ஒருவேளை அவர்களுக்கு உன்னை தெரியாமல் இருக்கலாம். உன்னை பற்றி தெரிஞ்சாதானே அவன் உன்னை நம்புவான். தெரியாதவன் எப்படி உன் மேலே நம்பிக்கை வைக்க முடியும்? அதனால் நீங்கள் என்றைக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த பழி வாங்குதல். நம்பிக்கை துரோகம், பழி வாங்குறது, இதெல்லாம் நம்மளை ஒரு எதிரியாக இருந்து செய்கிறான் பார்த்தீங்களா? அவன் முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டு. முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். உன்னோட முயற்சி எப்படி இருக்கும்? வெற்றியாக அமையறதுக்கு உன்னோட உழைப்பு கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால் நம்ம வாழ்க்கையில் உழைத்து முன்னேற வேண்டும். என்னோடய சேனல் நேம் Appu Dheva. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். Okay, bye, see you next video, bye.